ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. இப்போ சந்திரகலா வந்து பார்த்தோம்னா ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட காட்டுறாங்க. அப்போ என்னன்னு சொல்லி பார்க்கும்போது ரேவதி பற்றின இந்த விஷயத்தை தான் வந்து அவங்க வீடியோ எடுத்து அவங்க கொண்டு காட்டவும் இதை பார்த்ததுமே சாமுண்டீஸ்வரி அப்படியே துடிச்சு போயிருந்தாங்க. என்ன சந்திரகலா இந்த ஃபோட்டோவை கொண்டு காட்டிட்டு இருக்கிற, ரேவதிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமாக்கா ரேவதி இந்த மாதிரிக்கு ஒரு பிரச்சனையில மாட்டியிருக்கிறா, ஆனால் அந்த கார்த்தி வந்து நம்ம கிட்ட இதை பத்தி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் அந்த மாதிரிக்கு சொல்லாம இருந்திருப்பான், என் பொண்ணுக்கு என்ன நடந்துச்சோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்ததா பார்த்தோம்னா மயில் வாகனம் ராஜராஜன் எல்லாருமே வந்துருந்தாங்க. உடனே வந்து சாமுண்டீஸ்வரி இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு ராஜராஜன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு ஈஸ்வரி, எதுக்காக இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே மயில் வாகனம் சொல்றாங்க, வேற என்ன, அதான் சின்ன மாமியார் பக்கத்துல நின்றுட்டு இருக்கிறாங்களா, பிரச்சனைக்கா குறவு இருக்கும் அப்படிங்கும் போது இங்க பாரு நீ பேசாம வாயை மூடிட்டு இருக்கிறியா, நம்ம வீட்டு பொண்ணு இந்த மாதிரிக்கு ஒரு ஆபத்துல மாட்டிட்டு இருந்திருக்கிறா, ஆனா அந்த கார்த்தி நம்ம கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு அந்த வீடியோவை வந்து அவங்க சாமுண்டீஸ்வரியும் சந்திரகலாவும் வந்து ராஜராஜன் சொல்லவும் இதுக்கிட்ட இதுமே ராஜராஜன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்கிற, ரேவதிக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லும் போது, ஆமா நான் தான் வந்து எப்ப சொன்னாலும் நீங்க தான் எதுவும் நம்ப மாட்டீங்களே, இப்ப பாத்தீங்களா ஆதாரத்தோட எடுத்துட்டு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து ரேவதியை இருக்கிற நிலைமையை பாக்குறாங்க. பார்த்ததுமே ராஜராஜனும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என் பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரியல, அந்த கார்த்தி இந்த விஷயத்தெல்லாம் ஃபோன் பண்ணி சொன்னா பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லி தலைமையில தூக்கி வச்சிட்டு இருப்பீங்களே, இப்ப பாத்தீங்களா உங்க மாப்பிள்ளையோட யோகியதைய, என் பொண்ணுக்கு என்னாச்சோ தெரியல, என் பொண்ணை இப்பவுமே போய் நான் பார்க்கணும் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்தது பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி சந்திரகலாவும் கிளம்புவோம். அப்போ கார்த்தியும் ரேவதியும் கரெக்டாக வந்துருந்தாங்க. வந்ததுமே ரேவதி உனக்கு என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாமுண்டீஸ்வரி கேட்டுட்டு இருக்கும்போது எனக்கு ஒன்றும் ஆகலாமா அப்படிங்கிறாங்க. உடனே சந்திரகலா வந்து என்ன ரேவதி இப்படி சொல்லிட்டு இருக்கிற, பெரிய ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருந்திருக்கிற, ஒன்றும் ஆகலன்னு சொல்லிட்டு இருக்கிறியே, என்ன அந்த கார்த்தியை காப்பாத்துறதுக்காக இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது சித்தி வந்தது வராதுமா, எதுக்காக பிரச்சனையை நீங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கவும் அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அவ சொல்றது இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் நீ சொல்லு உனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து கார்த்திகிட்ட வந்து மயில் வாகனமும் ராஜராஜனும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன மாப்பிள்ள ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்ப கார்த்தி வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இதை கேட்டதுமே உடனே வந்து நீங்க வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்க வேண்டியது என்ன, நாங்க வந்திருப்போம் அப்படிங்கும்போது இல்ல மாமா எதுக்காக உங்ககிட்ட இந்த பிரச்சனையை சொல்லி உங்களை போட்டு கஷ்டப்படுத்தணும், அதனாலதான் நான் சொல்லலை அப்படிங்கும்போது ஆமா ஏன் சொல்ல மாட்டேன், என்ன இருந்தாலும் ஆபத்துல மாட்டினது ஏன் பொண்ணுல, எனக்கு தானே துடிக்கும், உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்னம்மா பேசிட்டு இருக்கிறீங்க, அவர் மட்டும் இல்லைன்னா என்னை காப்பாத்திருக்கவே முடியாது, நீங்க என்னன்னா இப்படிப்பட்ட ஒரு தப்பா போட்டு பேசிட்டு இருக்கிறீங்களே, நீங்க கொஞ்சம் அமைதியா இருக்க மாட்டீங்களான்னு கேட்கும்போது ஆமா பேச மாட்டேன், நீ என்ன இருந்தாலும் சரிதான் உன் கணவரை நீ விட்டு கொடுக்க மாட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா சொல்லும் போது எங்க பாருங்க சித்தி இந்த பிரச்சனைக்கெல்லாம் நீங்க தான் காரணமானு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து மயில்வாகனு சொல்றாங்க, வேற யாரு எல்லாம் இந்த சின்ன மாமியார் தான் அப்படிங்கும்போது நான் என்ன போய் சொன்னேன், நீ இந்த மாதிரிக்கு ஒரு ஆபத்துல மாட்டிட்டு இருக்கிற எனக்கு தெரிஞ்சது, அதை தான் நான் அக்கா கிட்டே வந்து சொன்னேன், அது மட்டும் இல்லாம இவ்வளவு பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கும்போது எங்களுக்கு ஃபோன் பண்ணி நீ சொல்லணுமா வேண்டாமா அப்படின்னு கார்த்தி போட்டு திட்டும் போது உடனே வந்து கார்த்தி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க இந்த பிரச்சனையை சொல்லி உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறோம்ல அப்படிங்கவும் உடனே வந்து ராஜராஜன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதுதான் மாப்பிள்ளை சொல்கிறாருல அப்படிங்கும்போது என்ன பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா உடனே வந்து சாமுண்டீஸ்வரி கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா நீங்கள் ஃபர்ஸ்ட் எதுக்காக அங்கே போனீங்க அப்படின்னு கேட்கும்போது அம்மா என் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக நான் போனம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க ரேவதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி அவங்க பாட்டுக்கு போகவும், பாத்தியாக்கா நீ கேள்வி கேட்டுட்டு இருக்கிற அவ எதுக்காவது பதில் சொன்னாலா பாரு, அவ பாட்டுக்கு பேசாம போயிட்டு இருக்கிறா, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம், அந்த கார்த்தி கூட இருக்கிறாங்கிற தைரியத்துல அப்படி பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது உடனே சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இப்ப என்ன சந்திரா பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எங்க பாருக்கா ஆறு மாசம் இல்ல ஆறு நாள் தான் இருக்குதான் வந்து அதுக்குள்ளே இவ்வளவு பெரிய பிரச்சனையெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது, இன்னும் ஆறு மாசம் இருந்தோம்னா அவ்வளவுதான், ரேவதி உன்னை கொஞ்சம் கூட மதிக்கவே மாட்டா, ஏற்கனவே அவ மதிக்க மாட்டேங்கிறா, இன்னும் உனக்கு அதாவது உன் கை மீறி போயிருவா அப்படிங்கும்போது இப்ப நான் என்னதான் பண்றதுக்கு அப்படிங்கும்போது பேசாம அவனை இந்த வீட்டை விட்டே போக சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே வந்து சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்படி சொன்னா கேட்டுருவானா என்ன, அது மட்டும் இல்லாம கோர்ட்ல வேற இந்த மாதிரி உத்தரவு கொடுத்துருக்குறாங்க, அப்படி இருக்கும்போது என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் சரிக்கா அப்போ என்கிட்ட நீ விட்டுருதியான்னு கேட்கும்போது நீ என்ன பண்ண போற அப்படிங்கும்போது அவன் கை காலை உடைக்க சொல்லி நான் ஆளை ஏற்பாடு பண்றேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டத்தட்ட சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சந்திரகலா கேட்டு சொல்லி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமாக்கா அவனுக்கு நம்ம மேல பயம் இல்லை, அதனாலதான் இவன் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறான், அதனால அவன் கையை காலை உடச்சப்பட்டாதான் அவனுக்கு நம்ம மேல பயம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதுக்கு நீ வந்து சரின்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லு, மத்தெல்லாம் நான் பாத்துக்கிட்டது அப்படிங்கும்போது இதெல்லாம் சரிப்பட்டு வருமா, இந்த விஷயம் வந்து உங்க மாமாவுக்கோ இல்ல ரேவதிக்கோ தெரிஞ்சா என்ன ஆகுறதுக்கு அப்படிங்கும்போது உன் பேரே வெளியே வராது, அந்த அளவுக்கு நான் பண்ணிக்கிட்டது அப்படின்னு சொல்லும்போது உடனே நீ ஏதாவது செஞ்சா சரிதான் அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா சந்திரகலா வந்து அவங்க காளிமாளுக்கு தான் போய் பார்க்க போறாங்க. உடனே காளிமாள் வந்து என்ன சந்திரா என்ன விஷயம் அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே சிவனாண்டியும் முத்துவேலும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, உனக்கு தான் இந்த வீடியோ நாங்கள் அனுப்பி வச்சோம்ல என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இதை கிட்டதுமே உடனே காளிமாள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த ரேவதிக்கு கார்த்திக் கூட இருக்கிறாங்களா அதான் இந்த அளவுக்கு அவ துணிச்சலோட அவ பேசிட்டு இருக்கிறா அப்படிங்கவும் ஆமா அதுக்கு தான் நான் ஒரு முடிவு கட்டுறதுக்காக வந்திருக்கிறேன் அப்படிங்கவும் என்ன பண்ண போன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது கார்த்திக் கையை காலை உடைக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ற அப்படிங்கவும் ஆமா இப்படிதான் நான் எங்க அக்கா கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கிறேன், ஆனா நம்ம என்ன பண்ணலாம் பேசாம அவன் கதையை முடிச்சிட வேண்டியது அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வந்து அவங்க சிவனாண்டியும் முத்துவேலும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சந்திரா ஒரேடியா முடிக்க சொல்ற அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஒரு வழி இல்லை, இந்த வழி இந்த இதை பண்ணிக்கிட்டு இதை தூக்கி நம்ம அக்கா மேல இந்த பழியை தூக்கி போட்டுடலாம் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே உடனே காளிமாள் வந்து ஆமா சந்திரகலா சொல்றதுதான் கரெக்ட் அப்படிங்கிறாங்க. அப்ப சிவனாண்டியும் முத்துவேலும் வந்து இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரிக்கு கார்த்தி ஒன்றும் அந்த அளவுக்குலாம் லேசில் தொற்ற முடியாது, அவனை பத்தி உனக்கு தான் தெரியும்ல, அவன் வந்து ஜகஜால கில்லாடின்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லும்போது உடனே காளிமாள் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன நீங்களும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவன் பக்கமே சாஞ்சிட்டீங்களா என்ன, என்ன அவனுக்கு பெரிய வந்து பாராட்டு பத்திரம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே முத்துவேல் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாங்க உண்மை தானே சொல்லிட்டு இருக்கிறோம், உண்மை சொன்னாக்கிதான் இவங்க ரெண்டு பேருக்கும் பிடிக்காத, ஆனா கண்டிப்பா பாரு அவன் வேணா வந்து இவங்க அனுப்புனால அவன் உதச்சி தள்ளிடுவான், ஆனா நம்ம சொன்னாக்கி நம்மளை பற்றி இதுக்கு திட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து முணுமுணுத்துக்கிட்டு சிவனாண்டி கிட்ட சொல்லிட்டு இருக்கவும் உடனே காளிமாள் வந்து சொல்றாங்க, என்ன முத்துவேல் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒண்ணும் பேசல காளியம்மா அப்படிங்கவும் உடனே சந்திரகலாட்ட வந்து காளிமாள் சொல்றாங்க, இங்க பாரு நீ சொல்ற திட்டம் ரொம்பவே சூப்பரா இருக்குது, அவன் கதையை முடிச்சுக்கிட்டு இந்த பழைய தூக்கி உங்க அக்கா மேல தூக்கி போட்டலாம் அப்படிங்கவும் இதுக்குள்ள ஆளெல்லாம் நான் ரெடி பண்றேன் அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா சந்திரகலாவும் சரி நீங்க ஆளெல்லாம் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்தது பார்த்தோம்னா கார்த்தியோட கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு காளியம்மாளும் சந்திரகலாவும் சேர்ந்து திட்டம் போட்டு இந்த மாதிரிலாம் ஆட்கள்லாம் ரெடி பண்றாங்க. அப்ப சிவனாண்டிட்ட வந்து முத்துவேல் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவங்க என்னதான் ரெடி பண்ணினாலும் சரிதான், ஆனா அவன் கைவரல கூட இவங்க தொட முடியாது, அவன் இவங்களெல்லாம் வெளுத்து வாங்கிடுவான், ஆனா நம்ம சொன்னாக்கி இவங்க கேட்கவும் போறது கிடையாது, வேணும்னா பாரு அதுதான் நடக்க போகுது, இந்த தடவையும் இவங்க போடுற திட்டம் எல்லாமே வந்து அதாவது வேலைக்கே ஆகாது, சொதப்பால தான் முடிய போகுது அப்படிங்கவும் எங்க பாருங்க சித்தப்பா இப்ப சித்தி காதுல ப கேட்டுச்சுன்னா அவ்வளவுதான், அப்புறமா உங்க கதையை அவங்க முடிச்சிட போறாங்க அப்படிங்கும் போது ஆமா மகனே நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா காளிமாள் வந்து கார்த்தியோட கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஆளெல்லாம் வந்து செட் பண்றாங்க. இங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க ரேவதி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு ரேவதி, இதுக்கு மேலேயும் வந்து நீ கார்த்தி கூட வந்து இப்படி எல்லாம் தனியா போறதெல்லாம் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே என்னம்மா பேசிட்டு இருக்கிறீங்க, ஏன் புருஷன் கூட நான் போறேன், அதை வந்து போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப அவங்களுக்குள்ள திரும்பவும் ஒரு வாக்குவாதம் ஏற்படுது. அப்ப கார்த்தி இங்க வராங்க. உடனே கார்த்தி வந்து அவங்க சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க அத்தை, எதுக்காக நீங்க இந்த மாதிரிலாம் பயந்துட்டு இருக்கிறீங்க, என்ன ரேவதியை நான் தலையை அழைச்சிட்டு போனாக்கி ரேவதி அப்படியே அழைச்சிட்டு நான் போயிருவேன்னு நினைச்சுக்கிட்டீங்களா என்ன, என்ன இருந்தாலும் சரிதான், ஆறு மாசம் இந்த வீட்டுல நான் இருப்பேனே தவிர ஆனா உங்க சம்மதம் இல்லாம நானும் அவளை சேர்ந்து வாழ போறது கிடையாது, என்னைக்கு வந்து நீங்க வந்து சந்தோஷமா என்னை ஏத்துக்கிடுதீங்களோ அன்னைக்கு தான் நாங்க ரெண்டு பேரும் எங்களுடைய வாழ்க்கையை நாங்க தொடங்குவோம், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னது நான் வந்து உன்னை மாப்பிள்ளையா வந்து அது இந்த வீட்டு மாப்பிள்ளையா ஏத்துக்கிட்டு உங்க ரெண்டு பேரையும் வந்து சந்தோஷமா வந்து நான் வாழ வைப்பேன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறியா, அது கனவுல கூட நடக்காது, கூடி சீக்கிரமே உன்னை இந்த வீட்டை விட்டு நான் அனுப்பி விட்றேன்னா இல்லையான்னு பாரு, ஆறு மாசம் இல்ல ஆறு வருஷம் ஆனாலும் கூட என் மனசு மாறவே மாறாது, ஏற்கனவே உங்க பாட்டி தாத்தாவை இருபத்தஞ்சு வருஷமா ஆச்சுது, நான் அவங்களே நான் மன்னிக்கல, உன்னை வந்து என்ன ஏத்துக்கிடுவேன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறேன் என்ன, கூடிய சீக்கிரத்திலே வந்து ரேவதி கழுத்துல உள்ள தாலியை கழட்டி உன் முகத்துல வீச சொல்லுது, அதை எடுத்துக்கிட்டு நீங்க இருந்து போயிட்டே இருக்க போற அப்படிங்கவோ உடனே கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்படியாத்த அதையும் நான் பாத்துடலாம், அது கண்டிப்பா நடக்காது, உங்க கையாலேயே வந்து ஆராத்தி எடுத்து என்ன இந்த வீட்டுக்குள்ள நீங்க வந்து அழைச்சிட்டு போவீங்க, அதுக்கு பிறகு எங்க ரெண்டு பேரையும் நீங்களே சேர்த்து வைக்க போறீங்க, அது நடக்குமா நடக்காதான்னு நானும் வந்து உங்கள்கிட்ட சவால் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதையும் நான் பாத்துடலாம் அப்படின்னு வந்து சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு போகவும் அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து மயில் வாகனத்தை தான் காட்டுறாங்க. அப்ப மயில் வாகனம் வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, கார்த்தி இங்க எப்ப பார்த்தாலும் ஒரே பிரச்சனையா நடந்துகிட்டு இருக்குது, அதுவும் அத்தை சும்மா இருந்தாலும் அது சின்ன மாமியார் சும்மா இருக்க மாட்டுக்காங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டே இருக்கிறாங்க. இன்னும் அடுத்தது என்ன பிரச்சனை பண்றதுக்காக இருக்காங்களோ தெரியல. ஆனாலும் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே எனக்கு தெரியும், ஆனாலும் வந்து அவங்க ஒன்று அடுத்ததை வந்து உன்னையும் ரேவதியும் பிரிக்கணும்னு சொல்லிக்கிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க, அதனால நீ கொஞ்சம் ஜாக்கிரதையே இரு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கார்த்தி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து ரேவதி தான் காட்டுறாங்க. அப்ப ரேவதி வந்து கார்த்திகிட்ட வராங்க. கார்த்தி நீ சொல்ற மாதிரிக்கே வந்து அம்மா உன்னை ஏத்துப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கண்டிப்பா ஏத்துப்பாங்க அப்படின்னு சொல்லும் போது எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை, அம்மாவோட மனசு மாறுங்கிற நம்பிக்கையே எனக்கு கிடையாது. இருபத்தஞ்சு வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் பாட்டியும் தாத்தா மேல கொஞ்சம் கூட அவங்களுக்கு கோபம் குறையவே இல்லையே. சொல்ல போனாக்கி நாளுக்கு நாள் அவங்களுடைய கோபம் அதிகமாக தான் ஆயிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது உன்னை ஏத்துப்பாங்களா? இப்போ கூட நீ சரி சரின்னு சொல்லு, நான் அந்த வீட்டை விட்டு உன் பின்னாடியே நான் வந்துருந்தேன், நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா நம்ம வாழ்க்கையை தொடங்கலாம் அப்படிங்கவும் இப்போ கார்த்தி சொல்றாங்க. அப்படி தொடங்குறதா இருந்தா உன்னை நான் என்னைக்கே நான் அழைச்சிட்டு போயிருப்பேனே, எதுக்காக நான் அந்த வீட்டில் இவ்வளவு தூரம் நான் இருந்துட்டு இருக்கிறேன்? எல்லாமே வந்து அத்தைக்காக தான். அத்தையோட மனசு மாறணும், அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெண்டோட குடும்பமும் ஒன்று சேரணும், கோயில் கும்பாபிஷேகமும் நல்லபடியாக நடக்கணும், இது எல்லா பிரச்சனையும் முடியணும்னா நான் அந்த வீட்டில் இருந்தாகணும், அதுக்காக தானே நான் இவ்வளோ தூரம் அங்கே இருந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ ரேவதி சொல்றாங்க, கார்த்தி நீ எவ்வளோ நல்லவனா இருக்கிற, ஆனா அம்மாவோட மனசு கொஞ்சம் கூட மாறவே மாட்டேங்குது, என்னைக்கு தான் அம்மாவோட மனசு மாறுமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அடுத்ததாக பார்த்தோம்னா கார்த்தி வந்து சொல்றாங்க, நம்பிக்கையோட இருப்போம், கண்டிப்பா எல்லாம் நல்ல மாதிரிக்கு நடக்கும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது, சந்திரகலா வந்து இந்த மாதிரிக்கு கார்த்திக்கு ஒரு பிரச்சனை கொடுக்கறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படி இந்த ஆபத்துல இருந்து கார்த்தி தப்பிக்க போறாங்க, இந்த பிரச்சனைக்கு சந்திரகலாவும் காளிமால் தான் வந்து காரணங்கிறத கார்த்தி வந்து கண்டுபிடிச்சிருவாங்களா? அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.